எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிக நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட ஒரு நிகழ்வு தான் சத்திரியர்களுடைய ஆவணி அவிட்ட பூணூல் நிகழ்வு. சத்திரியர்கள் பூணூல் போடுவதனால ஏற்படும் பண்பாட்டு நன்மைகளும் அதில் இருக்கிற பயன்களை பற்றியும் ஒவ்வொரு வருடமும் நாம இந்த சமூகத்துக்கு விழிப்புணர்வாக காணொளியாக பதிவு பண்றோம். அதே போலதான் ஆவணி அவிட்டத்திற்கு முன்பாக மீண்டும் இந்த சமூகத்துக்கு சத்திரியர்களுடைய இந்த பூணூல் பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த Vimal Varmas உங்களோட வந்து பாத்தீங்கன்னா பேசலான்னு வந்திருக்க. இந்த காணொலியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனரும் பேசிக்கொண்ட பொழுது அவர்கள் பேசிக்கிட்ட சில தர்ம வரிகளை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன வரிகள் அப்படின்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிகளை ஏதோ ஒரு ரூபத்துல கேட்டிருப்பீங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாயில உச்சரிப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருப்பீங்க. ஆனா இதற்கான விளக்கம் இதுதான் அப்படின்ற விஷயம் தெரியாம கூட இருக்கலாம். சரி வாங்க, அந்த வரிகளோட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பாரம்பரிய சத்திரிய பூணூல் நிகழ்வை பத்தி பேசுவோம். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பரத அபிப்தானம் அதர்மஸ்ய தத தாத்மானம் சிறு ஜாமியகம் அப்படின்னு அர்ஜுனர்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா குருட்சேத்திர போர்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவார். அதுக்கு அர்ஜுனர் வந்து மாதவா, இதற்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன விளக்கம் அப்படின்னு வந்து கேட்பார். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லுவார், இந்த பூலோகத்துல அர்ஜுனா நல்லா கேட்டுக்கோ, இந்த பூலோகத்துல எப்பொழுதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம் குறைகிறதோ, எப்பொழுதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா தலையெடுக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் ஒரு தர்மமாக நான் இந்த புவியில் வெளிப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு. அதாவது தர்மமாக நான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கெல்லாம் புண்ணியம் குறைகிறதோ, எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் தலையெடுக்கிறதோ, அங்கெல்லாம் நான் தர்மமா வந்து பாத்தீங்கன்னா நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற விஷயம்தான் இந்த வரிகள். இப்படி வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமுதாயம் காப்பதே சத்திரிய தர்மம் அப்படின்ற தர்மத்தோட தான் நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்ற கேள்வியை முன்னோச்சோம் அப்படின்னா பலர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்துருவோம். ஆனா கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போலவே, அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கொண்டதன் போலவே, எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம் குறைகிறதோ, எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்களாகிய நாம நம்மளுடைய குல கடமையா சொல்லப்படுகின்ற சத்திரிய தர்மத்தை தான் நாம கடைபிடிக்கணும், கடைபிடிச்சு வாழணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இதெல்லாம் கடைபிடிச்சு வாழ்ந்தா என்ன நன்மையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டுற போறோம் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து இந்த சமூகத்துக்குள்ள ரொம்ப காலமா தொத்திக்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம எதை ஒன்னாலே சம்பாரிச்சிடலாம், தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கவே முடியவே முடியாது. தர்மம் வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அநியாயமும் புண்ணியமும் வந்து பாத்தீங்கன்னா இல்லாம இருக்கோ அந்த இடத்துல நாம தர்மத்தை நிலைநாட்டினா மட்டும்தான் நமக்கான தர்மம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்படி சத்திரியர்களுடைய மூலமா வந்து பாத்தீங்கன்னா திகழப்படுகின்ற ஒரு தர்மம் தான் சத்திரியர்களுடைய பூணூல். சத்திரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பருத்தியிலான வந்து பாத்தீங்கன்னா நூல்ல வந்து பாத்தீங்கன்னா பூணூல அணியிறோம். ஆனா மன்னர் காலத்துல நாம வந்து பாத்தீங்கன்னா அரசர்களுக்கே உரித்தான தங்கத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியிலான பூணூலைத்தான் நாம அணியணும். வருட வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பூணூல் மாற்றப்படும் பொழுது அந்த பழைய தங்க பூணூலை வந்து பாத்தீங்கன்னா மாத்திட்டு புதிய தங்க பூணூலை வந்து பாத்தீங்கன்னா அணிவது அரசர்களுடைய குல சத்திரிய கடமையா வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. ஆனா இன்னைக்கு நாம அதை கடைபிடிக்கிறது இல்லை. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் தாங்கி நிக்கிற வன்னிய குடும்பங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்திரியர்களுடைய இந்த பண்பாடோ இந்த கலாச்சாரமோ இல்ல இந்த கடமையோ பெருமளவிற்கு அவங்களுக்கு தேவைப்படுறது கிடையாது. புரியுதுங்களா? ஆனா பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற பல வன்னியர்களுக்கு நமக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா குலக்கடமை இருக்கு, கண்டிப்பா நாம பூணல் வந்து பாத்தீங்கன்னா அணியணும், நம்மளுடைய சத்திரிய கடமையை நாம செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு. ஆனா அவர்களுக்கு போதிய பொருளாதாரம் இல்லாதனால பருத்தியிலான நூலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பயன்படுத்திட்டு தங்களுடைய குலக்கடமையை ஆற்றிட்டு இருக்காங்க. இப்படி சத்திரியர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா இந்த பூணூல் குலக்கடமை ஏன் செய்யணும், எதற்கு செய்யணும், எந்த வயசுல செய்யணும்? உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சத்திரியர்களும் நாம நம்மளுடைய பிள்ளைகளை 7 வயது, அதாவது ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, 7 வயதுல வந்து பாத்தீங்கன்னா நாம கண்டிப்பாக அவர்களுக்கு குலக்கடமை ஆற்றுவதற்கு, சத்திரிய குலத்துல பிறந்த அவர்களுக்கு குலக்கடமை ஆற்றணும் அப்படின்னா 7 வயதுல வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கண்டிப்பா பூணூல் அணியணும். பெண் பிள்ளைகளுக்கும் அணியலாம். அதே போல பெண் பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14 வயதை வந்து பாத்தீங்கன்னா எட்டும் பொழுது அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூணூல் வந்து தவிர்க்கப்படலாம். ஏன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பருவம் எய்திடுவாங்க. பருவம் எய்ததற்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அணியக்கூடாதுன்றது நம்முடைய குலக்கடமை. அதனால 7 வயதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 14 வயது வரை ஆண் பிள்ளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பூணூல் கடமை உண்டு. பெண் பிள்ளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய குலத்துல பூணூல் கடமை உண்டுன்றத முதல்ல ஒவ்வொரு வன்னியர்களும் விளங்கிக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நாம நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 7 வயதுல வந்து பாத்தீங்கன்னா யாரும் நம்மளுடைய குலக்கடமையை ஆற்ற விடல. நம்மளுடைய தாத்தாமார்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தகப்பன்மார்களுக்கும் எந்த ஒரு குலக்கடமையும் ஆற்ற விடல. அதோடைய பிம்பமாக இன்னைக்கு நாம வயதை வந்து பாத்தீங்கன்னா தாண்டிய பிறகும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பூணூல் போட்டு நம்மளுடைய குலக்கடமையும் கர்மாவுமே வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது வந்து இந்த சமூகத்துக்கு இந்த குலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நன்மையும் நம் குடும்பத்திற்கான நன்மையும் இதால ஏற்படுமா அப்படின்ற ஒரு பிம்பத்தோட பல வன்னியர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் ஆவணி அவிட்டத்துல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அணிஞ்சிட்டு இருக்காங்க. பெரும்பகுதி இல்லைன்னா கூட குறைந்தபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா சில வன்னியர்கள் வந்து பூணூல் அணிஞ்சிருக்காங்க. சில வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அணிஞ்சிட்டு அதுல வந்து தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பூணூல் அணிஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு சூழலையும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக அணிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதற்கான விஷயங்களை பற்றியும் நாம வெளிப்படையா பேசலாம். கொஞ்சம் லாங்கா தான் போகும், ஏன்னா ரொம்ப தெள்ள தெளிவா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற விஷயத்துக்காக நான் வந்திருக்கேன். ஒரு பதின்ம வயது, அதாவது 7 வயதுல இருந்து 14 வயது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இல்ல இளைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம முப்பரி நூல் வந்து பாத்தீங்கன்னா அணிவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு குலக்கடமையும் கிடையாது. அவர்களுடைய தர்மத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அணியப்படுகின்ற முப்பரி நூல். ஒருவேளை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் எட்டிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரு முப்பரி நூல் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்படும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு தாயோ தகப்பனோ வந்து பாத்தீங்கன்னா இல்லாம இருந்தாங்க அப்படின்னா, குறிப்பாக தந்தை இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு முப்பரி நூல், அதாவது 3 முப்பரி நூல்களை வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பார்கள். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்திற்கான தர்மம். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நாம திருமணமாகாத வயதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கான தர்மத்தை மட்டுமே நம்ம கையில் எடுத்துக்க முடியும். அதே போல திருமணமான பிறகு வந்து பாத்தீங்கன்னா 2 முப்பரி நூல்கள் வந்து எதற்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரியருக்கு அணியப்படுது அப்படின்னா, நம்மளுடைய கையை வந்து பாத்தீங்கன்னா புடிச்சு நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையா வந்திருக்கிற நம்மளுடைய மனைவிக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கொள்கின்ற தர்மம் தான் இன்னொரு முப்பரி நூல். புரியுதுங்களா? அதாவது இது இன்னொரு வகையிலும் சொல்லுவாங்க, நாம திருமண பந்தத்தை எட்டிட்டோம் அப்படின்றதுக்காகவும் வெளிப்பாட்டுக்காக இதை சொல்லுவாங்க. ஆனா உண்மையில நம்மளுடைய மனைவிக்காக வந்து பாத்தீங்கன்னா போடப்படுகின்ற நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போடப்படுகின்ற இன்னொரு முப்பரி நூல். அது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா தந்தையோ தாயோ வந்து பெரும்பகுதி தந்தை இல்லாம விட்டாங்க அப்படின்னா அவருடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா 3 முப்பரி நூல் வந்து பாத்தீங்கன்னா போடுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குலக்கடமை இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நாம ஒரு காலத்துல எல்லா விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட குலக்கடமையை சரியான முறையில ஆற்றிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பூணூலை போட்டோம் அப்படின்னா இங்க பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி என்னன்னா, அசைவ உணவுகளை சாப்பிடலாமா? நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பூணூலை போட்டுக்கலாமா? பூணூலை போட்டுக்கிட்டா நான் சுத்தபத்தமா இருக்கணும் இல்ல? பூணூலை போட்டுக்கிட்டா நாம வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல எந்த பிரச்சனையும் நடக்காதா? ஒருவேளை பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லிடுவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு பதட்டமும் இந்த சமூகத்துக்குள்ள ஒட்டிக்கிட்டே இருக்கு. அந்த பதட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம செவி சாய்த்து நம்மளுடைய குலக்கடமையை வந்து பாத்தீங்கன்னா ஏன் செய்யணுன்ற கேள்வியை மனசுக்குள்ளேயோ உங்க குடும்பத்துக்குள்ளேயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒருபொழுதும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சத்திரிய குலத்துடைய இந்த பூணூல் கடமையை நம்மளால அறவே செய்ய முடியாது. சரி, முப்பரி நூல்னா என்ன? முப்பரி நூல் வந்து பாத்தீங்கன்னா மூன்று விஷயமா சொல்லப்படும். அதாவது முப்பெரும் தேவிகளையும் குறிப்பிடும், முப்பெரும் தேவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடும். அதாவது வந்து சிவபெருமானையும் பெருமாளையும் பிரம்மனையும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடுற மூன்று நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து தாய் பார்வதி, லட்சுமி தாயார், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தாயார், இவர்கள் மூவர் பேரையும் வந்து பாத்தீங்கன்னா இதுல குறிப்பிடுவாங்க. இது மூன்றையும் சேர்த்து போடப்படுகின்ற முடிச்சு வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முடிச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது பிரம்மம் அப்படின்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஞானத்தை வழங்குற ஒரு யக்னோபவீதமாகத்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அணிவிக்கப்படுது. ஏன்னா பூமியை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து சூரியனை வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய நீள்வட்ட பாதையில சுத்திக்கிட்டு இருக்கோ, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூணூலும் வந்து நம்மளுடைய கர்மாவை வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய உடல்லையும் வந்து பாத்தீங்கன்னா நீள்வட்ட பாதையில வந்து பாத்தீங்கன்னா இடதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வலது புறமாக வந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த சுற்றுதல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல விஷயங்களையும் நேர்மறையான வந்து பாத்தீங்கன்னா எண்ணங்களையும் நமக்கு தவறுதலான வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்து நல்வழிப்படுத்தி நல்ல விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மனத்தையும் நம்மளுடைய யோசனையும் நம்மளுடைய செய்கையும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கும். அதற்காக வந்து பாத்தீங்கன்னா முப்புரி நூல் நமக்கு ஒரு காலத்துல சொல்லப்பட்டது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடமையாற்றப்படுகிறது. இதை வந்து எல்லா வர்ணத்தாருக்கும் உண்டு. பூணூல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சத்திரிய சமூகத்துக்கோ பிராமண சமூகத்துக்கோ இல்ல வைசிய சமூகத்துக்கோ இல்ல வந்து சூத்திர சமூகத்துக்கோன்னு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பூணூல் வந்து பாத்தீங்கன்னா உண்டு. ஆனா சத்திரியர்களுக்கு மட்டும்தான் தங்கத்தாலான பூணூலும் வெள்ளியிலான பூணூலும் போடப்படுகின்ற தர்மம் சத்திரியருக்கு மட்டும்தான் உண்டு. அதாவது நமக்கு மட்டும்தான் உண்டு, மற்றவர்களுக்கு அந்த விஷயம் கிடையாது. அவர்கள் எவ்வளவு செல்வ செழிப்போடு இருந்தாலும் அவர்கள் தங்கத்தாலான பூணூலையோ இல்ல வெள்ளியிலான பூணூலையோ வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தினாங்கன்னா அப்படின்னா அவருடைய குல கடமைக்கும் தர்மத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்பாற்பட்டது. அதனால அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்புக்கு உள்ளாவார்கள். ஒருவேளை நம்ம தங்கத்திலையும் வெள்ளிலையும் வந்து பாத்தீங்கன்னா பூணூல் போடாம இருந்ததுனால நாமளும் பாதிப்புக்கு உள்ளாயிடுமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. வெள்ளியிலான பூணூலையும் நீங்க போடலாம், தவறு கிடையாது. ஆனா அந்த ஒரு சின்ன மாற்றத்துக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல பூணூலை வந்து பாத்தீங்கன்னா மறந்து அருணா கயிறை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியிலான அருணா கயிறை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தின ஒரு சில விஷயங்களும் இருக்கு. அதெல்லாம் நம்ம நீண்ட நிறைய வரலாற்று விஷயத்துல பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா நான் வந்து பேசிக்கிட்டே போவேன். இப்படி பூணூல் விஷயத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க அசைவத்தை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வியை நீங்க முன் வச்சுக்கிட்டு பூணூல குலக்கடமையை செய்யலாமா வேண்டாமான்ற கேள்வியை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாம எந்த ஒரு யோசனையும் இல்லாம நீங்க சரியான முறையில உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய கர்மாவையும் உங்களுடைய குடும்பத்துடைய முன்னோர்களுடைய கர்மாவையும் தீர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வன்னியர்களும் ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சமூகத்துல பிறப்பெடுத்த ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா நாம கண்டிப்பாக வருட வருடம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற ஆவணி அவிட்டத்துல பூணல் வந்து பாத்தீங்கன்னா போட்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா குலக்கடமையை நாம பின்பற்றணும் அப்படின்னு மனதார வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? இதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா பல கேள்விகள் உங்களுக்குள்ள எழலாம். ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்யறதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் நம் அடுத்த தலைமுறை நம்மளுடைய பண்பாட்டையும் வரலாற்றையும் நம்மளுடைய கலாச்சார விஷயங்களையும் அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்க பாருங்க. அதை நீங்க பின்பற்றுறீங்க, பின்பற்ற வந்து பாத்தீங்கன்னா முடியுமான்றதுலாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்காத வந்து பாத்தீங்கன்னா முற்படுங்க அப்படின்ற எண்ணத்தாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நான் இந்த காணொளிகளை பதிவு பண்றேன். அதே போல இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் வருகின்ற ஆகஸ்ட் 19ஆம் தேதி வருது, திங்கட்கிழமை. அன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். இதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆவணி அவிட்டத்துல பூணூலை வந்து பாத்தீங்கன்னா மாற்றிக்கொள்ளுங்க. புதுசா வந்து பாத்தீங்கன்னா அணிய விரும்புற சொந்தங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பூணூல் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு போட்டுக்கலாம். பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து வன்னியகுல சத்திரியர்கள் வந்து பூணூல் விழா எடுப்பாங்க ஆவணி அவிட்டத்துல. உங்கள் ஊர் பகுதிகள் எந்தெந்த பகுதியோ அந்த பகுதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்று நீங்க பூணூல் வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம். கண்டிப்பா நம்முடைய சேனல்லையும் பதிவு பண்ணுவோம் எந்தெந்த பகுதிகளில் பூணூல் விழா நடக்குது அப்படின்றதையும் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 19க்கு முன்னாடியே நான் வந்து தெரிவிப்பேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு முக்கியமா புதுசா வந்து பாத்தீங்கன்னா பூணூல் போடுற சொந்தங்கள் வந்து இனிமேல் இந்த நடுவுல இருக்கிற இந்த காலகட்டம் வருகின்ற ஆகஸ்ட் 19 வரைக்கும் அசைவம் உண்ணாதீர்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்பான நேர்மறையான எண்ணங்களை வச்சுக்காதீங்க. மனைவி கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூணூல் போடணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா மனைவியோட வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு தப்பான விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. இது போன்ற விஷயங்கள் தான் கட்டுப்பாடுகள் வந்து வச்சுக்குங்க. கண்டிப்பா வந்து பூணூல் போட்ட பின்னாடி உங்களுக்கு கேள்விகள் எழுந்தா, இல்ல பூணூலுக்கு முன்பாக வந்து போனா ஏன் போடணும் எதுக்கு போடணும் அப்படின்ற கேள்விகள் உங்களுக்கு எழுந்துச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். என்னுடைய ஸ்பான்சர்ஷிப்ல வந்து என்னுடைய நம்பர் வந்து கொடுத்திருப்பேன், 9597798750. இந்த நம்பருக்கு ஒவ்வொரு வன்னியர்களும் கண்டிப்பா கால் பண்ணி உங்களுடைய கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு தெள்ள தெளிவான வந்து பார்த்தீங்கன்னா விளக்கத்தை தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். அதனால வருகின்ற ஆகஸ்ட் 19 ஆவணி அவிட்டத்துல நம்மளுடைய குலக்கடமையை ஆற்ற ஒவ்வொரு சத்திரியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மும்பரமாக வந்து பார்த்தீங்கன்னா களம் இறங்குங்கள் அப்படின்னு அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விமல்வர்மன் கடமை பட்டிருக்க. ஒவ்வொருத்தருடைய குலக்கடமை குலக்கடமை ஆற்றாம எவ்வளவுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்களை சேர்த்தாலும் தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் நம்மளால சேர்க்கவே முடியாது. தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தலைமுறைக்கும் நமக்கும் நம்மளுடைய குடும்பத்துக்கும் சேர்க்கணும் அப்படின்னா நாம கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா குலக்கடமையை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சே தீரணும். அதுதான் நாம நம்மளுடைய குடும்பத்துக்கான தர்மத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போற மிகப்பெரிய விஷயமா இருக்கும், இருந்தே தீரும். அதனால ஒவ்வொரு வன்னியர்களும் தெளிவா யோசிச்சு உங்களுடைய குலக்கடமையை செயலாற்ற முற்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய். வரம்பா கிருத்திக், வரேன், கத்தாதீங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.